என்னையா சொல்கிறீங்க, Pushpa two முதல் நாள்லேயே இத்தனை கோடி வசூலா அப்படின்னு இந்திய திரையுலகமே வாயை பிளக்கும் அளவுக்கு Pushpa two படத்தோட முதல் நாள் வசூல் எவ்வளோ அப்படிங்கிற தகவல் இப்போ வெளியாகிருக்கு. முதல் நாளில் இந்தியாவிலேயே அதிகமாக வேர்ல்டு வைடாக கலெக்ட் பண்ண திரைப்படமாக Pushpa two மாறி இருக்கு அப்படின்னு தான் இப்போது மனோபாலா விஜயபாலன் வந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காரு. அதன்படி பார்க்கும்போது ஆந்திர பிரதேசத்தில் மட்டும் தொண்ணூற்றி ரெண்டு கோடியும், தமிழ்நாட்டில் பத்து கோடியும், கர்நாடகாவில் பதினேழு கோடியும், கேரளாவில் ஆறு கோடியும், நார்த் இந்தியாவில் எண்பத்தேழு கோடியும், ஓவர்சீஸில் அறுபத்தெட்டு கோடியும் கலெக்ட் பண்ணி மொத்தமாக இரநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு மனோபாலா விஜயபாலன் சொல்லியிருக்காரு. முதல் நாளில் மட்டும் புஷ்பா திரைப்படம் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி கலெக்ட் பண்ணியிருக்கான். இது வந்து ஒரு மிகப்பெரிய வசூல் தொகையாக தான் பார்க்கப்படுது. இதே ஸ்பீடில் போனால் ரெண்டாயிரம் கோடியே ஈஸியாக அடிச்சிரும் போலையே அப்படின்னு எல்லாரும் இப்போது மூக்கு மேலே விரல வச்சுருக்காங்க. பட் இதே ஸ்பீடில் போகுமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். ஏன்னா இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த எதிர்பார்ப்பை படம் வந்து ஃபுல்லாக திருப்தி பண்ணிச்சா அப்படின்னா பாதி தான் திருப்தி பண்ணியிருக்கு. ஏன்னா முதல் பாதி வந்து சூப்பராக இருக்குது, பட் இரண்டாம் பாதி ரொம்ப லென்த்தியாக இருக்குது. படம் மூன்றரை மணி நேரம் அப்படிங்கிறதுனால ரொம்ப மக்களுக்கு வந்து ரெண்டாம் பாதி அவ்வளோக்கா பிடிக்கலை அப்படிங்கிற தகவல் தான் அதிகமாக வருது. அதனால் ஒரு ஆயிரம் கோடி அப்படிங்கிறத அசால்ட்டாக அடிச்சிடும். பட் அதுக்கு மேலே அப்படிங்கிறது டவுட்டு தான்.